சொந்த ஊருன்னு பார்க்காமல் அதிமுகவிலிருந்து அதிரடி நீக்கம், சேலத்தில் கைவைத்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பல்பாக்சி சி கிருஷ்ணன் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் சொந்த மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகியை எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஜூலை மாதமே தொடங்கிவிட்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்டமாக பயணித்து வேட்பாளர்களை உறுதி செய்தார். அதனிடையே அதிமுக விருப்ப மனு தாக்கல் தொடங்கி நடந்து வருகிறது. ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் அதிமுக சார்பாக போட்டியிட விருப்ப மனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த தேர்தலில் அதிமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக இருக்கிறார். இதுவரை அதிமுக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் எதிர்க்கட்சியாக இருந்ததாக வரலாறே இல்லை. இதனால் அதிமுகவினர் தீவிரமாக பணியாற்ற தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே கட்சி விதிகளுக்கு எதிராக செயல்பட்டு வரும் நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து வெளியேற்றி வருகிறார். அந்த வகையில் சேலம் புறநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ மற்றும் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பல்பாக்சி சி கிருஷ்ணன் கொள்கைகளுக்கு முரணாகவும் கட்சியின் கண்ணியத்துக்கு மாசு கற்பிக்கும் வகையிலும் செயல்பட்டதால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் சி கிருஷ்ணனுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியிருக்கிறார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் சொந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகியை எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருப்பது பேசுபொருளாகியுள்ளது.